ஹலோ.
எப்ப நவநீதம் என்ன வட்டி தரானா இல்ல உன்னையாட்டும் போலீஸுக்கு போவானா?
தெரியலைங்க, அது அவனை தான் கேட்கணும்.
ஏண்டா கேன புண்டை, நீ தான்டா ஜாமீன் போட்டு அவனை கேட்கணுங்கிற. அறுத்து போட்டு போயிருவேன் பால விடல நாட்டு ரோட்ல அவனமா எரிச்சு விட்டு போயிருவேன். ஒப்பேன் எடுத்து 2 மாசம் டைம் சொன்னதுக்கு விட்டேன். கூதி மனம் சவடால் புடையில வெளியூர்ல வச்சுக்க. இப்ப 10 நிமிஷத்துல வீட்டை பிடிச்சி சாவி எடுக்க முடியும்.
சரிங்க.
கேன புண்டை கடனை வாங்குவேன், ஆறாவது ஓக்க விட்டு தரேன்னு தான்டா பணமே வாங்குறீங்க. என்னடா வருவானா இல்ல வீட்டுக்கு அனுப்பணுமா ஆளு?
தெரியலைங்க, கேளுங்க.
இந்த சுண்ணி மவனே கேளுங்க கேளுங்கிற. இப்ப நீ எங்கடா இருக்க?
நான் கரூரில் இருக்கேங்க.
இப்ப நீ ஜாமீன் போட்டது அதுக்கு நான் போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா? ஆரம்பமா அவனுக்கு வாங்கி கொடுக்குறேன். ஆற ஊம்படா நீ வாங்கி கொடுக்குற. கேட்டா உனக்கிட்ட கொடுத்துட்டேங்கிறானே.
என்கிட்ட கொடுக்கலைங்க.
இப்ப கேட்டுட்டு தானே உனக்கு கூப்பிடுறேன். அப்படியே கான்பரன்ஸ் கால் போடுறா.
கேளுங்க, நீங்க கேளுங்க. என்கிட்ட கேட்கலைங்க.
டேய், நான் கேட்டதுக்கு தானே உன்கிட்ட கொடுத்தேங்கிறியா?
என்கிட்ட கொடுக்கலைங்க. என்கிட்ட கொடுக்கல.
சுண்ணி அதான் கொடுத்தேங்கிறான்ல, அவனுக்கு போடுறா நீ போன.
ஏங்க அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
ஏண்டா புண்டாமனே, அவனை கேட்டதுக்கு உனக்கு கொடுத்துட்டேங்கிறியா?
என்கிட்ட கொடுக்கலைங்க.
திரும்ப நான் போன அடிச்சா உனக்கு கொடுத்தேன்னு சொல்லுவியா? ஆடுறா அந்த பணத்துக்கு. நீ வாங்கிறதா கட்டணமா இல்லையாடா?
நான் வாங்கலைங்க, நான் வாங்கல.
உன்கிட்ட கொடுத்தேன்னா அப்புறம் நீ தான்டா கேட்கணும்.
என்கிட்ட கொடுக்கலைங்க. கொடுத்தா நான் என்ன சொல்ல போறேங்க? இப்போ என்கிட்ட கொடுக்கலைங்க.
ஏண்டா சுண்ணி மவனே, நான் கேட்டதுக்கு மகாராஜா அக்கௌண்ட்ல அனுப்பிட்டேங்கிறியா?
என்கிட்ட அனுப்பலைங்க.
அப்ப கேன புண்டை நீ கான்பரன்ஸ் கால்ல போட்டு கேள்றா, ஏன்டா என்கிட்ட கொடுத்தேன்னு கேள்டா.
ஏங்க வந்தா நான் கேட்க போறேங்க, வராம நான் ஏங்க கேட்கணும்?
ஏண்டா புண்டா மவனே, தேதிக்கு கேட்டா நான் மகாராஜாவுக்கு அனுப்பிட்டேங்கிறியா?
எனக்கு அனுப்பலைங்க. அனுப்புனா நான் ஏங்க சொல்ல போறேன்? அனுப்பலை, நான் அனுப்புனா அவங்களுக்கு அனுப்பிவிட போறேங்க.
உன் தேனாடு புண்டை வேற வேத்துக்கு பதினஞ்சு அடிச்சு அவனமாக்கி வாங்குறேன். நீ எல்லாம் எனக்கு சுண்ணிக்கு சமா.
சரிங்க. சரிங்க.
நீ இப்ப அவனை கேக்குறியா இல்ல இப்ப வீட்டை போட்டுட்டா?
ஆ. ஆ. யார் வீட்டுங்க?
ஓ வீட்டை
சரிங்க.
ரெண்டாம் கோய ஒழுக்க கேக்குற. அப்புறம் கொஞ்சம் கூட வேணாங்க.
ஏங்க வேணாங்க, வேணாம், விட்டுருங்க. வேணாம்.
என்னடா பண்ணுவ? ஏண்டா புண்டா பண்ண அப்புறம் உன்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்ற, நீ இல்லடா கேட்கணும்.
பார்க்குறேங்க. சரிங்க, பார்க்குறேங்க, நான் பார்க்குறேங்க. என்ன பார்க்கணுமோ நான் பார்க்குறேங்க, விடுங்க. பார்க்குறேங்க.
நீ இப்ப வா வீட்டுக்கு, நான் உன்னை வெளியில நிட்டு வீட்டை போட்டு. அது ஆம்பளைத்தனா?
வர்றேங்க, வர்றேங்க, வர்றேங்க.
ஏடா சுண்ணி, நீ வாங்கி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு
பாலவிடுதிக்கு வர்றேங்க. 1 மணிக்கு இல்லை, நான் ஒரு 1 மணி 1:30க்குள்ள நான் வர்றேங்க, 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 வர்றேங்க.
வாடா வாடா.